கோவை மாவட்டம் இருகூர் பேரூராட்சிக்குட்பட்ட உரக்கிடங்கில் நேற்றிரவு 12:15 மணி அளவில் தீப்பற்றி எரிந்து மிகப்பெரிய அளவில் அதை சுற்றியுள்ள வீடுகளுக்கு பாதிப்பு ஏற்படும் சூழ்நிலை ஏற்பட்டது. பொதுமக்கள் ஒன்றிணைந்து தீயை அணைக்க முயற்சி செய்யும் போது பேரூராட்சி ஊழியர்கள் ராஜதுரை மற்றும் மேஸ்திரி கார்த்தி ஆகியோர் உதவி செய்ய முன்வந்த சமூக ஆர்வலர் நாகராஜன் மற்றும் பொதுமக்களை உரக்கிடங்கு உள்ளே வர அனுமதி இல்லை என்று வாக்குவாதம் செய்தனர். இந்த உரக்கிடங்கில் குப்பைகளை சரியான முறையில் திடக்கழிவு மேலாண்மை செயல்படாமல் தினமும் பேரூராட்சி ஊழியர்கள் பிளாஸ்டிக் கழிவுகளை தேக்கி வைத்து தீயிட்டு கொளுத்துகிறார்கள். இதனால் இந்த பகுதியில் வாழும் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள், வயதானவர்களுக்கு சுவாச கோளாறுகள் ஏற்படுகிறது. மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய இருகூர் பேரூராட்சி செயல் அலுவலர் பொதுமக்களுக்கு சுகாதார சீர்கேடு விளைவிப்பது, நிலத்தடி நீர் மாசு ஏற்படுத்தும் வகையில் இருகூர் முழுவதும் குப்பைகளை தீயிட்டு கொளுத்துகிறார்கள். இதை சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கேட்டால் பேரூராட்சி ஊழியர்கள் PCRA ஆக்டை தவறாக பயன்படுத்தி அனைவரையும் மிரட்டுகிறார்கள். இந்த ஒழுங்கினமான செயல்பாடுகள் மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதை பொதுமக்கள் கேட்டால் பெண்களை மற்றும் பொதுமக்களை தவறான வார்த்தையில் திட்டுகிறார்கள். இவர்களுக்கு எப்படி வந்தது இந்த அதிகார தோரணை? மக்களிடம் வீட்டு வரி, குப்பை வரி, தண்ணீர் வரி, சொத்து வரி ஆகிய வரிப்பணத்தை வாங்கிவிட்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய இவர்கள் செய்யும் இந்த ஒழுங்கினமான செயல்பாடும் அனைவர் மீது உயர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்கள் கோரிக்கை. அப்படி உயர் அதிகாரிகளுக்கும் மெத்தனம் காட்டினால் இருகூர் வாழ் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சட்ட போராட்டம் செய்ய முடிவு செய்துள்ளார்கள்.
அவிச்சாச்சு, மேக்சிமம் அவிச்சாச்சுங்க சார். இருந்தாலும் அந்த ஒரு ஸ்டெடி பண்ணிக்கங்க. சொல்லுங்க.
வர வேண்டாம்னு சொல்ல பத்த யாருன்னு பத்த வைக்கிறாங்க?
வர வேண்டாம்னு இல்லை, நீ இரு, நான் கேட்குறேன்.
பத்த வைக்கிற ஆள்கிட்ட போய் கேளுங்க.
நீங்கள் எதுக்கு பப்ளிக் வர வேண்டாங்கிறீங்க?
நீங்க யார் ஒண்ணு வர வேண்டாம்னு சொன்னாங்க?
காம்பவுண்டுக்குள்ளாரே வர வேண்டாங்கிறீங்க.
யார் வர வேண்டாம்னு சொன்னாங்க கேக்குறேன்.
நீங்க எதுக்கு ராஜதுரை, நீங்க எதுக்கு வர வேண்டாங்கிறீங்க?
நான் ஒண்ணு வர வேண்டாம்னு சொல்லலைங்க.
நீங்களும் பஞ்சாயத்தில் அரசு ஊழியர் தானே.
இல்லைங்க,
நீங்க எப்படி பப்ளிக், அதாவது தீ பிடிச்சாச்சு, பப்ளிக் உள்ள வர வேண்டாம்னு சொல்ல நீங்க யாரு?
நான் எங்களுக்கு ரெக்கார்டு போட தெரியும், பேச தெரியும்.
ஆமா போடுங்க, நீங்களும் போடுங்க, போடுங்க, நானும் போட்டுக்கிறேன்.
என்ன பேசுறீங்க?
எங்கன்னு போன எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
சங்கடப்படுற பாருங்க, போடுங்க.
என்னென்ன
இவ்வளவு சங்கடப்படுறீங்க.
என்னென்ன?
அரைக்கிறாங்களா? அனுப்பிச்சுட்டு தானே இருக்கிறாங்க.
ஆமா, பக்கத்துல இருக்கிற குடி வைக்க வேண்டாமா?
அது வெய்ய காலம்னா வேகாலம்னா எல்லா பக்கம் தீ தானே பிடிக்கும்.
என்னென்ன? ஏன் எல்லா பக்கம் தீ பிடிக்கும், ஊடு தீ பிடிக்கும்.
யாரும் நீ பிடிக்கும்.
ஓ, அப்ப வெயில் காலம் ஊடும் தீ பிடிச்சிருமா?
அணைச்சா அண்ணா விடுங்கண்ணா, அண்ணா கொஞ்சம் தான் இருக்கு, முடிஞ்சு.
போறவன் பீடி குடி என்னத்த பேசுறாங்க பெருசாங்க?
அப்புறம் என்னமா நீங்க என்னமா பேசுறது என்ன பெரிய விண்ணாலும் பேசிட்டு இருக்கிறீங்க?
நான் ஒண்ணு விண்ணாலம் பேசுறாங்க, நீங்க தான் விண்ணாலம் பேசுறீங்க, நீங்க தானே விண்ணாலம் பேசுறீங்க.
அப்புறம் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? அப்புறம் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? எல்லாத்தையும் மிரட்டுறீங்க.
யாருன்னா மிரட்டுறாங்க?
வர்றவன எதுக்கு மிரட்டுறீங்க?
தெரிஞ்சால போய் கேளுண்ணா.
நீங்க எதுக்கு மிரட்டுறீங்க?
சும்மா நீங்க மிரட்டாத என்ன என்னங்க?
தீ பிடிச்சி அப்படி கிடையாது. எல்லாத்தையுமே அவர் சொல்ற அப்படி வெளியவோ வெளியவோன்னு.
யார் சொன்னா? நான் ஒண்ணு சொல்ல கிடையாதுங்க.
நீங்க எதுக்கு சொல்றீங்க?
யார் சொன்னாங்க? அது ரெக்கார்டு கொடுங்க பார்க்கலாம்.
கேளுங்க.
அதுக்கு
பாரு, இத்தனை பேர் நிக்கிறாங்க,
அண்ணா நீங்க
இங்க கேளுங்க
கேளுங்க.
சொல்ல, தம்பி சொன்னது,
கேளுங்க. எப்ப நானாப்பா சொன்னேன்?
நிக்கிறவங்க பூரா கேளுங்க.
நீங்க சொல்ல, தம்பி சொன்னது,
யார் சொன்னா?
அண்ணா இரு, நான்
யார் சொன்னது அது?
ஆ
நீங்க சொன்னது விடுங்க
சொன்னேன்.
தம்பி வெளியே போன்னு சொல்லியப்பா சொன்னாங்கல்ல.
யார் சொன்ன? நான் ஒண்ணு சொல்ல கிடையாது. யார் நானே சொன்னேன்?
அரசு ஊழியர்கள் சொன்னீங்களா இல்லையா?
சொல்லு. நான் சொன்னேன், ஒரு நிமிஷம், நான் சொன்னேனா?
அண்ணா.
அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
அரசு ஊழியர்கள்
நீங்க சொல்லுங்க.
அது அப்படியே நிப்பாட்டு,
சொன்னீங்களா இல்லையா?
தம்பி யாருண்ணா?
ஆ
அப்படியே அப்படியே விட்டுரு, விட்டு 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 பேசாம விட்டு ஜெகன் பேசாம இரு.
தம்பி யாருண்ணா? நீங்க சொல்ல, தம்பி யாருண்ணா?
அப்புறம் என்ன இவரு நான் சொன்னேன்னு சொல்றாரு இவரு.
பொதுவா அப்புறம் நீங்க
அரசு ஊழியர் சொன்னாங்கிறாரு.
எப்படி யாருன்னா போபான்னு சொன்னாங்க?
போன்னு என்ன அர்த்தம் அது? தீ பிடிச்சிருக்குன்னா வரத்தான் செய்வான்.
யாருன்னா போபான்னு சொன்னாங்க?
நீங்க சொன்னீங்களே, கேட்டு தானே பேசுறோம்.
அண்ணா விடுங்கண்ணா.
நான் ஒண்ணு வர பேச கிடையாது.
அப்ப எங்களுக்கு பைத்தியமா பிடிச்சி கிடக்கு.
என்னங்க நான் உங்களை வர வேண்டாம்னு சொன்னாங்களா?
அப்புறம் எங்களுக்கு பைத்தியமா பிடிச்சி கிடக்கு உங்கள்கிட்ட
வந்து கத்திட்டு
பேசுறது ஒரு நிமிஷம் அண்ணா,
கேட்கறக்கு.
இருக்கிறாங்க, வேலை செய்யறவங்க
ஒரு நிமிஷம் கட் பண்ணுங்க அண்ணா, ஒரு நிமிஷம் கட் பண்ணுங்க அண்ணா, நீங்க ஒரு நிமிஷம்
நீங்க இருக்கிறவங்களெல்லாம் மிரட்டி இந்த வேலையெல்லாம் பார்க்காதீங்க.
நீங்க இந்த வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
கட் பண்ணுங்க அண்ணா, நீங்க ஒரு நிமிஷம் கட் பண்ணுங்க அண்ணா,
அப்புறம் என்ன வேலை பார்க்குறாங்க?
இந்த வேலையில நீங்களும்
நீங்க ஒரு நிமிஷம் கட் பண்ணுங்கண்ணா அண்ணா,
யார் பார்க்குறாங்க?
அவரை அனுப்பிச்சுடுங்க.
இங்க பாருங்க அண்ணா, ஒரு நிமிஷம் கட்.
ஆ
யார் வர சொன்னா? யார் வர சொன்னது?
அணைச்சாச்சு இல்லைண்ணா அண்ணா, அணைச்சாச்சுண்ணா, முடிஞ்சுண்ணா. இனி துணுண்டு இருக்குது, நாங்கள் பசங்க அடிச்சுக்கிறேண்ணா சார்.
இல்லை, பப்ளிக் வந்து வருது அப்படின்னு நீங்க வந்து மிரட்டக்கூடாது.
ரொம்ப நன்றி, நான் விடுங்கண்ணா அண்ணா, விடுங்கண்ணா.
இடத்துக்கு பேசுறீங்க.
என்னண்ணா நீங்க அண்ணா என்னங்கண்ணா?
இல்லை கார்த்தி, அவர் பேசுற நியாயமா?
சரி பரவாயில்ல விடுண்ணா. என்ன அணைச்சாச்சு, அணைச்சாச்சு விடுங்க, பசங்களை வச்சு அணைச்சாச்சுண்ணா.
இரு கார்த்தி, நீ வந்த நாங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும்னு மணி கேட்டு வர்றோம்.
என்னண்ணா
நாங்க வந்தது வந்து எதுக்காக வந்திருக்கிறோம்?
அப்புறம் வர்றவனை போகிற மிரட்டி என்ன அர்த்தம் இது?
உங்க கூட சப்போர்ட் பண்றதுக்கு நாங்க வந்திருக்கிறோம்.
அண்ணா சப்போர்ட் பண்ணுறது
பப்ளிக் எதுக்கு வருது?
மேன்மேலே வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது, பிரச்சனை ஆகக்கூடாதுங்கிறனால தான் நாங்க வந்திருக்கிறோம்.
4 பேர் வரும்போது என்னென்ன பண்ணுவாங்க? சரிண்ணா பரவாயில்லண்ணா, அணைச்சாச்சு, எங்கள் பசங்க வந்துட்டாங்க.
புரியுதா?
அப்படியே கூட்டம் போட்டு வந்துட்டே இருக்கிறாங்கண்ணா.
கூட்டம் போட்டா இல்லை தம்பி, அந்த
அப்போ நாங்கள்
தம்பி
தெருவுக்காரங்க தம்பி,
கேட்க மாட்டோம்
குரூப்பில் ஷேர் பண்ணிக்கிறாங்கப்பா.
சம்மந்தப்பட்டவங்க தம்பி, இந்த
அண்ணா, குரூப்பில் ஷேர்
குரூப்பில்
தெருவை சேர்ந்தவங்க நாங்க.
பண்ணுறோம் அண்ணா, குரூப்பில் ஷேர்.
பார்த்துட்டு நாங்களே வர்றோம்.
இப்போ எங்கே தீ வந்துச்சல்ண்ணா, அணைச்சாலண்ணா, இப்போ வந்துட்டீங்க, சப்போர்ட் போட்டீங்க, அணைஞ்சிருச்சு, கிளம்ப வேண்டியதானே.
ஆமாம், இப்போ சரி சரி, இப்போ அணைஞ்சுதா சந்தோஷம்.
நாங்கள் எங்கள் பசங்க வந்துட்டோம், நாங்கள் அணைச்சிக்கிறோம்.
சரி, இப்போ அதுக்கு இவர் எதுக்கு வந்து பேசணும்?
சரிங்களா அண்ணா? அவரும் எங்கள் ஸ்டாஃப் தானே.
சரிப்பா, உங்கள் ஸ்டாப் தானே, அரசு ஊழியர் தானே.
ஆமாம் ஆமாம்
அப்போ பப்ளிக் உள்ளே வர வேண்டாம் நீன்னு சொல்கிறீங்க, எதுக்கு அது சொல்லணும்?
அண்ணா, உண்மை அதுதான்ண்ணா. பப்ளிக்கு வந்து எமர்ஜென்சிக்கு வந்தாங்க, இப்போ நாங்கள் வந்துட்டோம் அண்ணா.
அப்போ ஒரு ஃபயர் ஆயிடுச்சுன்னா வரக்கூடாதா?
பயிரை ரொம்பவுமே அதிகமாச்சாண்ணா. என்னண்ணா நீங்கள் குரூப்பில் அவங்க வேணும்னு நான் போடுறோம்
அப்புறம் ஏன் குரூப்பில் போடுறாங்க?
அப்ப ஏன் தம்பி இவ்வளோ புகை
இப்போ எவ்வளோ பேர்
சொல்கிறது.
மூட்டம்?
வரவியல சும்மாவா?
அண்ணா இருங்கக்கா, இத்தனை இத்தனை குப்பை இருக்குது, இங்கெல்லாம் பிடிக்காத்தி அந்த மூலையில் என்ன பிடிச்சிச்சு.
ஏன் அவ்வளோ புகை மூட்டம்? அந்த மூலையில ஏன் முடிச்சு நீ தான் சொல்லணும்,
அந்த கேட்டு
இப்போ இத்தனை பேர் வரவியல முட்டாளுகளா?
நீ தான் சொல்லணும். அந்த மூலையில ஏன் முடிச்சு நீ தான் சொல்லணும்.
அந்த நேரம் சின்ன கேட்டு சின்ன கேட்டு இருக்குதுண்ணா. அந்த நேரம் சின்ன கேட்டு இருக்குது, சின்ன கேட்லேருந்து யாரும் வச்சிருக்கிறாங்கண்ணா. குப்பை இங்கே போடக்கூடாதுங்கிறக்கு வேண்டி அந்த போட்டுக்கிறாங்க அண்ணா.
அது நீங்க தானே தம்பி பராமரிக்கணும், பேரூராட்சி நிர்வாகம் தானே பராமரிக்கணும்.
ஒரு நிமிஷம் இருங்க,
இது குப்பை இருக்குதுங்க, அங்கே கேட் இருக்குதுங்கன்னு அதை எப்படி நாங்கள் ஏற்றுக்கிறது?
சின்ன கேட் இருக்குதா இல்லையான்னு போய் பாருங்கண்ணா. அந்த கேட்டு
சின்ன கேட் இருக்கட்டும், பெரிய கேட் இருக்கட்டும் தம்பி, இது உரக்கூடணும்னா அதை பராமரிக்கிற வேலை அரசாங்கத்துடையது.
வழியாக பதவி வச்சுட்டாங்க.
புரியுதா?
ஏன்னா நைட்டில் தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில்
பேரூராட்சி நிர்வாகம்
இவர் வந்து கையை கட்டிட்டு நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற வரவியல போகிற மிரட்டினா
அண்ணா சரி இருங்கண்ணா, பேசக்கூடாதா
உள்ள வராத வெளியே வராத
எங்கிட்ட நீங்க பேசுறதே ரெக்கார்டு இருக்கு.
பூரா எங்க பசங்க தான் நிக்கிறாங்க.
எங்க நீங்க பேசுறதே ரெக்கார்டு இருக்கு.
நான் விரட்டேன்னா நான் வெளியே போனேன் சொன்னா
பின்ன நீங்க பேசுறதே ரெக்கார்டு இருக்கு.
சொல்ல, தம்பி சொன்னது, நீங்க சொல்ல.
ஆ சார், தீ பிடிச்சிருச்சு, குரூப்ல போடுறாங்க, ஷேர் பண்ணியிருக்காங்க. இருங்க இருங்க, ஷேர் பண்ணி இல்லை நான் இவர் எடுத்துக்கிறேன். ஷேர் பண்ணி.
அண்ணா, நீங்கள் ஆஃப் பண்ணுங்கண்ணா ஃபஸ்ட்டு.
ஆ.